Welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது காந்தி கிராம கிராமிய நிறுவனத்தில் வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ பல்வேறு காலி பணியிடங்கள் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை பற்றின ஃபுல் அப்டேட் தான் இதில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய ஜாப் அப்டேட் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் விசிட் பண்ண வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ காந்தி கிராம கிராமிய நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பாப்புலர். GRI recruitment 2024. So ஸ்பெசிஃபிக்கான மாவட்டத்துலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன குவாலிஃபிகேஷனுக்கு முன்னாடி என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்க்கும்போது guest part time teacher. So teachers தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது மாஸ்டர் டிகிரி இருந்தால் ஓகே, PhD இல்லை பார்க்கும்போது SET, NET, SLET. So இது படிச்சிருக்கணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வேரியஸ் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ மார்க் படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மினிமம் 55 மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. SC ST வந்து 50% எடுத்திருந்தா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கேட்கும்போது 2 or 3 years கண்டிப்பாக கேட்குறாங்க. காலேஜில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, ஆல்ரெடி யூனிவர்சிட்டி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த வித எக்ஸாம்ஸும் கிடையாது, டைரக்ட் இன்டர்வியூவில் தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ எப்போ நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது வந்து செப்டம்பர் 30 நடக்குது. அதாவது செப்டம்பர் 30ஆம் தேதி நடக்குது. ஸோ அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நம்ம டைரக்ட் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணால் அவ்வளோதான், ப்ராசஸிங் ஓவர். இதை வந்து ஸ்பீட் போஸ்ட்லாம் சென்ட் பண்ண தேவையில்லை. டைரக்டாக நடக்கிற அன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு போனால் போதும். ஸ்பெசிஃபிக்காக இது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கேட்கும்போது திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ப்ராசஸ், அதாவது அப்ளை ஃபார்ம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோ, அதுக்கடுத்து நம்மளோட நேம், அதுக்கடுத்து கான்டாக்ட் நம்பர், நம்மளோட address detail, Aadhaar card, cellphone, email ID. So email ID must வந்து ஆக்டிவாக இருக்கணும். அதுக்கடுத்து PAN card, educational qualification details, document, அதுக்கு ஆஃப்டர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகே. சில பேர்லாம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் ரிசர்ச்லாம் பண்ணுவாங்க, புக்ஸில் ரைட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன அவார்டு வந்து அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சில கேட்டகிரிஸ் கேட்குறாங்க. நீங்கள் ஒன் டைம் நோட்டிஃபிகேஷனை படிச்சுட்டு உங்களுக்கு இந்த ஜாப் ஓகேவாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் தான், பட் நல்ல ஒரு ஜாப். ஸோ இந்த ஜாப்க்கு ஏற்ற மாதிரி அவங்க சேலரியும் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் கேளுங்க.